Hi friends, welcome back to new vlog. லாஸ்ட்டாக back to bangalore அப்படிங்கிற vlog வந்து பார்த்துருப்பீங்க. பெங்களூர் வந்து இப்போ 2 days ஆயிடுச்சு. ஓரளவுக்கு பேக் டு ரொட்டீனுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஊரில் நல்லா ஜாலியாக எந்த வேலையும் செய்யாமல் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்ததுனால இங்கே வந்து கொஞ்சம் ரொட்டீனுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த 2 நாளுமே ரொம்ப லேசியாக தான் போயிட்டுருந்தது. செடி எல்லாமே வந்த அன்னைக்கு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் 2 நாளில் வந்து பெட்டராகவே ஆகிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருச்சு. மிளகா செடியிலேருந்து மட்டும் இன்னும் துளிர் வரல, மற்றது எல்லாமே வந்து ஓகேவாயிடுச்சு. கற்பூரவள்ளி செடியுமே வந்து குட்டி குட்டி கொழுந்தெல்லாம் வந்து சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட இந்த செடியை வந்து ஹைட்டை ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா பிரான்ச்சஸ் நிறையா வரும். ஆனால் மேலேயுமே வந்து நிறைய கொழுந்து வளர்ந்துருக்கிறதுனால கட் பண்ணுறதுக்கு மனசே வரல. அதனால் இந்த ஹைட்லேயே அப்படியே விட்டாச்சு. சரி, வளர்ந்ததுக்கப்புறமா பிரான்ச் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து கட் பண்ணிக்கலான்ட்டு. இந்த மாதிரி நிறைய வளரும்போது தான் நமக்குமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இலை வந்து நிறைய கிடைக்கும். செடி ஃபுல்லாகவே வந்து முள் தான், டச் பண்ணுறதுக்கே கேப்பே இல்லை, அந்தளவுக்கு ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா அடியில் முள்ளாக தான் இருக்கும். கேர்ஃபுல்லாக கட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். செடி எல்லாமே இப்போ ஓகேவான நிலைமைக்கு வந்தாச்சு. இப்போ ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயினாக நான் கொண்டு வரது சின்ன வெங்காயம். இங்கே வந்து கிடைக்கும், ஆனால் ப்ரைஸ் வந்து டபுள் the price இருக்கும். அதனால் இது ஊர்லேருந்து நம்ம தோட்டத்தில் வளர்ந்த ஆனியன், இது ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து பால்கனியில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சந்தையில் வாங்கின கரும்பு அப்படியே இருக்குது, இன்னும் ஓப்பன் பண்ணாமல். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே என்ன வாங்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து வாங்கி ஃபில் பண்ணியாச்சு. ஊர்லேருந்து தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த பனானா, சப்போட்டா, காய் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெளில எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் செகண்டோட மெயின் திங் வந்து தேங்காய். தேங்காவும் வந்து ஒரு 10 தேங்காய்க்கு மேலேயே இருக்கும். அதையும் வந்து எடுத்து இந்த மாதிரி ஓப்பனான பிளேஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கினது எல்லாமே ஸ்டோர் பண்ணியாச்சு. ஜாஸ்தி எதுவுமே வாங்கலை. ஒரு 4-5 வெஜிடபிள் வந்து ஊர்லேருந்தே கொண்டு வந்திருந்ததுனால இங்கே வந்து ஜாஸ்தி வாங்கலை. இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்தது வாங்கினோம். இது வந்து நாட்டு மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயிலேயே வந்து நாட்டு நெல்லிக்காய். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்கும். இந்த vlog வந்து நான் ஈவினிங்லேருந்து தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நைட்டு டின்னருக்காக தக்காளி குருமா பண்ணலான்னு சொல்லிட்டு மசாலாக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். நைட் எங்களோட டின்னர் வந்து இட்லியும் இந்த தக்காளி குருமாவும் தான். அண்ட் இன்னொன்று வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்துட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு not subscribed எவ்வளோ பேர், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸ் போடும்போது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஊரில் சைக்கிள் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்திருப்போம். அதை வந்து பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். வெண்பா குட்டிக்கு வந்து நியூவாக சைக்கிள் வாங்கியிருக்கு. ஊர்லேருந்து இங்கே வரும்போது சைக்கிளையும் சேர்த்தே எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்த உடனே சைக்கிள் ஓட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால கீழே வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்காக அப்பாவும் பொண்ணும் போயிருக்காங்க. சைக்கிள் வாங்கினதுலேருந்து இன்றைக்கி தான் வெளியில் போய் ரோட்டில் வந்து ஃபஸ்ட் டைமாக சைக்கிள் ஓட்டிகிட்ருக்கா. ஊரில் இருந்து கொண்டு வந்த க்ராசரிஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அதோட இடத்துல வந்து வச்சாச்சு. இன்னும் ட்ரெஸ் பேக் மட்டும் அப்படியே இருக்குது. அங்கேருந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் இன்னும் எதுவுமே வந்து எடுத்து வைக்காம தான் இருக்குது. ஊரில் வந்து கூல் கலர்ஸ் அப்படிங்கிற ஷாப்பில் வெண்பா குட்டிக்கு கொஞ்சம் பேண்ட் வந்து வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி வந்து கூல் கலர்ஸ் ஷாப்பில் ட்ரெஸ் வாங்கியிருந்த vlog வந்து போட்டிருப்பேன். சூப்பராக இருக்குது இந்த ஷாப்பில் இருக்க ட்ரெஸ்ஸஸோட குவாலிட்டி எல்லாமே. அதனால் நாங்கள் எப்போ gobi போனோம் அப்படின்னாலும் சும்மாவாவது ஒரு விசிட் போய் பார்த்துட்டு 1-2 டிஷர்ட்ஸ் இல்லைனா பேண்ட் வந்து வாங்கிட்டு வருவோம். நல்லாயிருக்கும். இந்த ஷாப் வந்துட்டு கோபியில் இருக்குது. gobi பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. இந்த டைம் வந்துட்டு பேண்ட் மட்டும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஷாப்புக்கு போயிருந்தோம். ஆல்ரெடி டிஷர்ட் வந்து ரீசெண்டாக dmart டில் வந்து வாங்கியிருந்தோம் வின்டருக்கு. ரொம்ப நல்லாவே இருந்தது. அதனால் இந்த டைம் வந்து பேண்ட் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த லைட் கலர் பேண்ட்டு இந்த மாதிரி ஆல்ரெடி 2 வெண்பா கிட்ட இருக்குது. இந்த கலர் பேண்ட் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கலர் ட்ரெஸ்ஸோடையுமே வந்து பேர் பண்ணிக்கலாம். அதனால் இந்த கலர் பேண்ட் ஒன்று. மின்னி மவுஸ் பேட்டர்ன் சீக்வன்ஸ் ஒர்க்கில் வந்து மின்னி மவுஸ் எம் அப்படின்னு போட்ட மாதிரி இருந்தது. இதுவுமே வந்து அட்ஜஸ்டபிள் வச்சு டை பண்ணிக்கிறதா. கீழேயுமே வந்து கஃப் கொடுத்துருந்தாங்க. ஒரு மின்னியோட பிரிண்ட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து மேக்ஸ் பிராண்டோட பேண்ட்டு. உள்ளேயே வந்து அந்த பிராண்டு நேம் இருக்க இடத்துல வந்து மேக்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சீக்வன்ஸ் ஒர்க்குமே வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது. அவ்வளோ சீக்கிரம் வந்து பிஞ்சு போகாத அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. செம சாஃப்டான குவாலிட்டி. வின்டருக்கு ஏற்ற அளவுக்கு ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ஓகேவாக இருக்கும் வின்டருக்கு போட்டுக்கிறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு பேண்ட்டு தான் இது. நெக்ஸ்ட்டுமே வந்து ஒரு லைட் கலர் பேண்ட்டு தான். ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டு, ஒரு ஹாஃப் ஒயிட் மாதிரி. அதில் வந்து வெஜிடபிள்ஸோட பிரிண்ட் எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஒரு வெஜிடபிள்ஸ் பிரிண்ட்டோட அவுட்லைன் வந்து போட்டிருந்த மாதிரி இருந்தது. இது வந்து மேட் வித் லவ் அப்படிங்கிற பிராண்டோடது. இதுவுமே வந்து அட்ஜஸ்டபிள் தான். இந்த பேண்ட்டில் மேலே ஹிப் கிட்டையும் கீழே அந்த கஃப் இருக்க இடத்துலையும் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருந்தாங்க. இதோட திக்னஸ் பார்த்திங்கனாலே தெரியும் உள்ளே பார்க்கும்போது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. வின்டருக்கு சூப்பராக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு, நல்லா கோஸியாக இருக்கும். இந்த பேண்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு 279. ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. நான் வந்து நிறைய டைம் வாஷும் பண்ணிட்டேன். முன்னாடி வாங்கின பேண்ட்டு டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து கலரும் போகிறதில்ல, ஸ்ட்ரிங்க்கும் ஆகிறதில்ல. அடுத்து ஒரு blue colour pant, animal print, dragon print போட்டது ஃபுல்லாகவே. இதுவுமே வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான். இதோட ஹிப் கிட்டையும் கீழே கஃப்புமே வந்து டார்க் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நாட் கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்டபிளுக்கு. இதோட மெட்டீரியலுமே வந்து சேம் தான். நல்லா திக்காக வின்டருக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
இதோட பிராண்டுமே வந்து மேட் வித் லவ் தான். நல்லா சாஃப்டாக இருந்தது, சூப்பராக. இதோட ப்ரைஸுமே வந்து 279 தான். இந்த மாதிரி இருக்க திக் பேண்ட்டோட ப்ரைஸ் மூணுமே வந்து 280 ருபீஸ் தான் ஈச்சு. அடுத்தது பேபி ஹக் பிராண்டில் வந்து லெகின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு 3 வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸ்கூலுக்கு போகும்போது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு 3 to 4 years size தான். இதோட ஈச் ப்ரைஸ் வந்துட்டு 160 ருபீஸ். 160 ருபீஸ்க்கு வந்து ஒர்த்தாகவே இருந்தது. பேபி ஹக்கில் நம்ம ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. பிரிண்ட்டுமே வந்து நல்லா சூப்பராக கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தது. மெட்டீரியல் வைஸுமே வந்து நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருந்தது. இந்த பேண்ட்டோட கலரும் பிரிண்ட்டும் வந்து சூப்பராக இருந்தது. பார்த்தோன்னே வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு ரெயின்போ கலர் தீமில் யூனிகார்ன் பிரிண்ட் போட்டு சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக. லென்த் வைஸுமே வந்து நல்லா டீசெண்டான லென்த்து தான் இருந்தது. 3 to 4 years சைஸுக்கு. கீழே வந்து கஃப் எதுவுமே இல்லை. நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக தின்னான மெட்டீரியலாக ப்ரீத்தபிளாக இருந்தது. இந்த பேண்ட்லேயே வந்துட்டு பிராண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க உள்ள பேபி ஹக் அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்லைன்லேயும் கிடைக்கும். பட் இவங்க வந்து ஷாப்லேயுமே பேபி ஹக் பிராண்டோட பேண்ட் வந்து வச்சுருந்தாங்க. இவங்கக்கிட்ட மேக்ஸோட டிஷர்ட்ஸுமே வந்து முன்னாடி நான் வாங்கியிருக்கேன். முன்னாடி காட்டின அந்த லைட் க்ரே கலர் பேண்ட்டுமே வந்து மேக்ஸ் பிராண்டோட தான். மீதி இருக்க இந்த 2 பேண்ட்டுமே வந்து இந்த மூணுமே வந்து பேபி ஹக் பிராண்டோட தான். கலரு பிரிண்ட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பேண்ட் எல்லாமே வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். எதுவுமே வந்து கலர் போகலை. வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஷ்ரிங்க்கும் ஆகலை. சேம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. இந்த 6 பேண்ட்டு தான் வந்து இந்த டைம் நியூவாக வாங்கியிருந்தது இந்த ஷாப்பில் இருந்து. நியூ பார்ன்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பேண்ட்டு, நைட் ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்ஸு இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸ்கர்ட்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. நீங்கள் அந்தியூர் gobi சரௌண்டிங்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னா இந்த ஷாப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாப்போட அட்ரஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி vlog வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகிடுச்சு. 10:20 ஆச்சு. வெண்பா குட்டி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. வரதுக்குள்ளே லஞ்ச் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் பொரியலுக்காக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்குமே டே வந்து ரொம்ப லேசியாக தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் ஒரு 1 மந்த் முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா பெங்களூரில் சுத்தமாக வெயிலே அடிக்காது. டே டைம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி க்ளவுடியாக வெயிலே இல்லாமல் தான் இருக்கும். பட் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா செம்மையாக வெயில் கொளுத்த ஆரம்பிச்சாச்சு. அதுவும் இந்த பொங்கலுக்கு அப்புறமா நாங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சன்னியாக இருக்குது, ரொம்ப வெயில் ஜாஸ்தியாகவே இருக்குது. நல்லா சூடு ஆரம்பிக்குது, ஹீட் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி வெயில் இருந்தாலும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஹீட் ஆகாது, நல்லா சில்லுனே தான் இருக்கும். பட் இப்போ வந்து நல்லா ஸ்வெட் ஆகிற அளவுக்கு நல்லாவே வந்து சம்மர் ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ காய் வந்து தாளித்து விட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றுவேன். நல்லா வெந்துச்சு அப்படின்னா தான் வெண்பா குட்டிக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் டைஜஷனும் வந்து ஆகும். அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கிறது வந்து பெட்டர் தான். காய் வேகிற கேப்பில் வந்து இது ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக் மாதிரி டேட்ஸ் அண்டு பாதாம் வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சது தோல் எடுத்தாச்சு. டேட்ஸ் வந்து நார்மலாக சாப்பிடும்போது ரொம்ப திகட்டும், 1-2க்கு மேலே சாப்பிட முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி ஊற வச்ச பாதாம் வந்து நடுவில் அதோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப திகட்டாது. ஒரு 4-5 டேட்ஸ் வரைக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். ஊற வச்ச பாதாம் வந்து எம்டியாக சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி டேட்ஸ் கூட வச்சு சாப்பிடும்போது ரெண்டும் சேர்ந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து தண்ணிலாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து லைட்டாக சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு இதில் ஃபைனலாக தேங்காய் ஆட் பண்ணாமல் கடலக்கொட்டை பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலக்கொட்டை எடுத்துக்கலாம். வறுத்த நிலக்கடலை அதை வந்து பல்ஸில் மட்டும் வச்சு பவுடர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கோர்ஸான பவுடர் மாதிரி கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ரொம்ப அரைச்சிட்டோம் அப்படின்னா பேஸ்ட் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கோர்ஸ் பவுடராக அரைச்சி தேங்காய்க்கு பதிலாக இதை வந்து லாஸ்ட்டாக இந்த காயில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சொரக்காவோட டேஸ்ட்டே தெரியாது. இந்த மாதிரி காய் பிடிக்காதவங்களுக்கு கடலக்கொட்டை போட்டு கொடுக்கும்போது வந்து சூப்பராக சாப்பிட்டுப்பாங்க. குழந்தைங்களுக்குமே வந்து இது ரொம்ப சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு. கடலக்கொட்டையுமே வந்து ரொம்ப ஹெல்த்தி தான். லஞ்ச் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடிக்கும் போது வெண்பா குட்டியும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வெண்பா குட்டிக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்க் போவோம். ஒரு 1 hour கிட்ட பார்க்கும் வந்து போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா dmartல கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது, க்ராசரிஸ் எல்லாமே. அதுக்கும் வந்து போயிட்டு வந்தாச்சு. dmart போனோம் அப்படின்னா என்ன தான் நம்ம லிஸ்ட்டு போட்டுட்டு போயிருந்தாலும் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து எப்படி தான் வாங்குவோன்னே தெரியாது. உள்ளே போனதுக்கப்புறமா எல்லாமே நம்மளுக்கு பார்க்கும்போது இது தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். dmart உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே மினிமமாக நம்மளோட பில் வந்து 2000 தான் இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த இயர் என்னோடய ரிசல்யூஷனே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரை தாண்டி மேலே போகக்கூடாதுங்கிறது தான். இந்த டைம் வந்து டிஷ்யூ வேணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் வந்து போயிட்டு வந்தேன். டிஷ்யூ வந்து buy one get one 60 rupees டிஷ்யூவோட price. அடுத்து இந்த மில்லட் சேமியா வந்து ட்ரெடிஷ்னல் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கா, அங்கே வந்து வாங்கியிருந்தோம்.
dmart முடிச்சுட்டு வர வழியில். இதில் வந்து மைதாலாம் இருக்காது, ரிஃபைன்டு ஃப்ளாரு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதனால் எப்போவுமே ராகி சேமியா அந்த மாதிரி மில்லட் சேமியா வாங்கும்போது இந்த மாதிரி பேக்கெட்டில் செக் பண்ணி இன்க்ரீடியன்ட்ஸ் செக் பண்ணி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா வந்து பெட்டராக இருக்கும். நிறைய வந்து பிராண்டட்லேயே ராகி சேமியாலாம் இருக்குது. அதில் செக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் வந்து ரிஃபைன்டு ஃப்ளார் தான் இருக்கும். ரிஃபைன்டு வீட்டுன்னு போட்டிருப்பாங்க, அது வந்து மைதா தான். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து சூஸ் பண்ணாதீங்க. அடுத்து முன்னாடி வாங்கினது வந்து மிக்ஸ்டு மில்லட், நிறையா மில்லட் இருந்தது. இது வந்து ராகி, ஃபுல்லாகவே வந்து ராகியும் கோதுமையும் யூஸ் பண்ணி பண்ண ராகி சேமியா. இது இன்க்ரீடியன்ஸ்லேயே வந்து இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க, வீட் அண்டு ராகி ஃப்ளார். இது மட்டும்தான் இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸு. இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கும்போது மைதா வந்து அவாய்ட் பண்ணலாம். மல்டி மில்லட் சேமியாவோட ப்ரைஸ் வந்து 40 ருபீஸ், ராகி சேமியாவோட ப்ரைஸ் வந்து 32 ருபீஸ். இந்த மாதிரி சேமியா மட்டும் இல்லாமல் மில்லட்ஸ்லேயே வந்து இப்போது நூடுல்ஸும் வந்து கிடைக்குது. நிறைய flavoured noodles, different varieties of மில்லட்ஸில் வந்து நூடுல்ஸ் கிடைக்குது. அதை வந்து கிட்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். நார்மலாக ஷாப்பில் கிடைக்கிற நூடுல்ஸை விட இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஆப்ஷனாகவே இருக்கும். அட்ரஸ் வந்து இந்த பில்லில் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா பி ட்ரெடிஷ்னல் அப்படிங்கிற ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். இவங்க வந்து செக்கு எண்ணெயுமே சேல் பண்ணுறாங்க. அடுத்து டிமார்ட்லேருந்து வாங்கினது வந்து ஃபிக்கு. இப்போ கொஞ்ச நாளாகவே ஒரு மாதிரி ஹெல்த் வைஸ் லோவாக ஃபீல் பண்ணுறதுனால நட் ஷேக் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தோம். அடுத்து பன்னீர், அடுத்து வந்துட்டு இது வால்நட், இதுவும் வந்து நட் ஷேக்காக தான். அடுத்து வாங்கியிருந்தது பவுடர் சால்ட்டு, தூளுப்பு, ஆஷிர்வாத் பிராண்டோடது அயோடைஸ்டு சால்ட்டு. அடுத்து பில்ஸ்பெரி சக்கி ஃப்ரெஷ் ஆட்டா. எப்போவுமே சப்பாத்திக்கு வந்து இந்த பில்ஸ்பெரியோட கோதுமை மாவு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா பில்ஸ்பெரி வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லா சாஃப்டாக வரும். பூரியுமே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து ஹைட் அண்ட் சிக் பிஸ்கெட்டை வெண்பா குட்டிக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக அவள் வந்து இதை தான் சாக்லேட்டுன்னு வந்து சாப்பிடுவாள். அடுத்து கேஷ்யூஸ், இதுவுமே வந்து அந்த மில்க் ஷேக்காக தான். இது வந்து பாதாம். இந்த நட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து அந்த நட்ஸ் ஷேக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். அடுத்து ஒயிட் சன்னா, ஒயிட் சன்னாவோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடுத்து பிஸ்தா, இதுவும் வந்து அந்த நட் ஷேக்காக தான். இதெல்லாமே வாங்கியாச்சு. ஆனால் இது ஃபாலோ பண்ணுவோமா அப்படிங்கிறது டவுட்டு தான். வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணோம். அடுத்து வந்து வேஃபர்ஸு, இதுவுமே வந்து வெண்பா குட்டியோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்காக தான். இதுலேயுமே வந்து ரெகுலராக வாங்குகிற ரெண்டு ஃப்ளேவர் தான், பைனாப்பிள் அண்டு ஆரஞ்சு. இந்த ரெண்டு ஃப்ளேவருமே வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து வெண்ணிலா, சாக்லேட், கோகோனட் அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அடுத்து head and shoulder shampoo, dandruff வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இந்த head and shoulder shampoo use பண்ணால் ஹேர் ஃபால் அண்டு டேண்ட்ரஃப் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த ஷாம்பு பாட்டில். ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்க்குறதுக்காக சின்ன பாட்டிலாக வந்து எடுத்திருந்தேன். அடுத்தது வந்து டீ பவுடர். ரொம்ப நாளாக நான் வந்து டீ வாங்கும்போது இந்த டஸ்ட்டு டீ இல்லாமல் கிரானுல்ஸ் மாதிரி இருக்கும். நான் இதை லாஸ்ட்டாக பேக்கெட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த மாதிரி பார்த்து வாங்குவேன். டஸ்ட்டு டீயை விட இந்த மாதிரி கிரானுல்ஸாக இருக்கிறது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஏதோ 5 ஃப்ளேவரில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. இந்த டீ வந்து ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ண போகிறேன். அடுத்து வந்து இது பாஸ்மதி ரைஸ். dmartல எப்போவுமே லூஸில் இந்த மாதிரி கிடைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். உளுந்து, பருப்பு, அரிசி இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து சூப்பரான ஒரு ஸ்டார் ஷேப்பில் இருக்க கோம்பு வெண்பா குட்டிக்காக வாங்கினது. பின்னாடி வந்து நல்லா ஸ்டார்லாம் போட்டு ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருந்தது. வெண்பா குட்டி தலை சீவுறதுக்கே நிற்க மாட்டா. அதனால் இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கி கொஞ்சம் சீவை ட்ரை பண்ணலான்னு தான் இந்த மாதிரி வாங்கியிருந்தோம். சூப்பராக இருக்கிறது. பின்னாடி இருக்க ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து லைட்டாக கிளிட்டர் ஆகுற மாதிரி நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. டி ஹோம்ஸ் பிராண்டோடது 99 ருபீஸ் இந்த கோம்பு. ஸ்டார் ஷேப்பில் சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வந்து டார்க் சாக்லேட். எப்போவுமே நாங்கள் dmart போகும்போதோ இல்லை வேறு ஷாப் போகும்போதோ ரெகுலராக எங்களோட ஷாப்பிங் லிஸ்ட்டே இல்லாமல் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட்டு. டார்க் சாக்லேட்லேயே வந்து இது பிளெயினு, இன்னொன்று வந்து ஃப்ரூட் அண்ட் நட் இருக்கும். இந்த டைம் வந்து ஃப்ரூட் அண்ட் நட் கிடைக்கல, அதனால் பிளெயின் மட்டும் வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பேரும் வெண்பா குட்டி 3 பேருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட் டார்க் சாக்லேட். இதெல்லாம் தான் வந்து dmartலேருந்து வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஷூவும் வந்து வாங்கியிருந்தோம் வெண்பா குட்டிக்காக. லாஸ்ட் டைம் வாங்கியிருந்த ஷூ வந்து ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். அதனால் இந்த ஷூ வந்து வாங்கியிருந்தோம், க்ராக்ஸ் டைப் மாதிரி. கலர் வந்து நல்லா மைல்டாக சூப்பராக இருந்தது. இதோட ஃபிட்டுமே வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஸ்ட்ராபெரி பிரிண்ட் போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால வெண்பா குட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட சைஸ் வந்து 26 சைஸு. அடுத்து இன்னொரு ஸ்லிப்பர் டைப்பில் ஒன்று வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பேட்டர்னில் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். dmartல வந்து இந்த டைம் இருந்தது. அதனால் இதுவுமே வந்து ப்ளூ கலரில் சூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த ஸ்லிப்பரோட ப்ரைஸ் வந்து 179 அண்ட் அந்த க்ராக்ஸ் டைப் ஷூவோட ப்ரைஸ் வந்து 169 ருபீஸ். இந்த ரெண்டும் தான் வந்து இன்றைக்கி வெண்பா குட்டிக்கு dmartல வாங்கினது. அண்ட் அந்த கோம் டைப் ப்ரஷ்ஷும் இதெல்லாம் தான் வந்து வெண்பா குட்டிக்காக வாங்கினது. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இப்போ வந்து டீ பேக்கை ஓப்பன் பண்ணிட்டேன். இதுக்குள்ளே கிரானுவல்ஸ் டைப் மாதிரி தான் இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து டஸ்ட்டு டீ தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு டைம் வந்து கிரானுவல்ஸ்னு தெரியாமல் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அப்போ தான் வந்து அதோடய ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. டஸ்ட்டு டீயை விட இந்த மாதிரி கிரானுவல்ஸ் மாதிரி இருக்கிற டீ வந்து ரொம்ப இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் நார்மல் டீ பவுடருக்கும் இந்த டீ பவுடருக்கும். நீங்களும் வந்து நிறைய டீ குடிப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரானுவல்ஸாக இருக்கிற டீயை வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபைனலி இதோட வந்து நான் vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் இந்த vlog வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இன்னுமே வந்து சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே சேனலை Subscribe பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.